திருமறை குர்ஆன்ல சூரத்து தஹரீம் என்று சொல்லக்கூடிய அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் எட்டாவது வசனத்தில் பாவம் செஞ்சு விட்டு அல்லாஹ் மன்னிப்பு கேட்டோம்ல, அல்லாஹ் மன்னிச்சிட்டான்ல, அல்லாஹ் மன்னிச்சனால அவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பானா? சொர்க்கத்தை கொடுத்த உடனே அவங்க சொர்க்கத்தை அப்படி போய் பார்ப்பாங்க, அந்த இன்பங்களை அனுபவிப்பாங்க. இன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது அவங்க யாரையும் பார்ப்பாங்க? அல்லாஹ்வை பார்ப்பாங்க. சொர்க்கத்தில் அல்லாஹ்வை பார்ப்பாங்க. சொர்க்கத்தில் அல்லாஹ்வை பார்த்து விட்டு சொர்க்கத்தில் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சொல்வார்கள், ரப்பனா அத்திமிலனா நூறனா வக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று எப்ப கேட்பாங்க? சொர்க்கத்திலையும் கேட்பாங்க என்று குர்ஆன் பேசுகிறது. எங்கள் இறைவனே, எங்களுக்காக எங்களுடைய நூரை நீ முழுமைப்படுத்தி விடுவாயாக, எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக, நீதான் அனைத்தின் மீதும் பேராற்றல் உடையவனாக இருக்கிறாய் என்ற அற்புதமான துஆ அறுபத்தி ஆறாவது சூறாவுல எட்டாவது ஆயத்தாக இந்த துஆ பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.